மதுக்கடை கியூஆர் ஸ்கேனும் டிஆர் திருட்டும். வணக்கம் நண்பர்களே. முன்னெல்லாம் ஒரு நாட்டுல வாழுற மக்களை தான் குடிமகன்னு சொல்றது வழக்கம். ஆனா இப்போ மது குடிக்கிற மதுபான பிரியர்களை தான் குடிமகன்னு சொல்றது வாடிக்கையாயிருச்சு. மது பிரியர்களும் அதுக்கு ஏத்த மாதிரி எங்களால தான் அரசாங்கமே ஓடுது, அப்ப நாங்க தானே உண்மையான குடிமகன்னு அடிச்சு சொல்றாங்க. அந்த உஷாரான மது பிரியர்கள்ட்டயே நூதன முறையில ஒயின் ஷாப்ல கொள்ளையடிக்கிறதுன்னு சொல்லிட்டு செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. அது சம்பந்தமான காணொளி தான் இது. தமிழ்நாடு முழுக்க ஐயாயிரத்தி நானூத்தி பத்து மதுபான கடைகளும் நாற்பத்தி மூணு கிடங்குகளும் செயல்பட்டு வருது. அப்படிப்பட்ட டாஸ்மாக் நிர்வாகத்து மேல பலதரப்பட்ட புகார்கள் வந்தவண்ணம் இருக்கு. அதுல ஒரு புகார் தான் எல்லாராலையும் பேசப்படுற பாட்டிலுக்கு பத்து ரூபான்ற வார்த்தை எல்லோட்டையும் பேசுபொருளா இருந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூட வச்சு விற்கிறாங்க, அதனால டாஸ்மாக் ஊழல் நடக்குதுன்னு பேசப்பட்டு வந்துச்சு. அதை தடுக்கிற விதமா இனிமே டாஸ்மாக் சரக்க கியூஆர் கோட் மூலமா பணம் செலுத்தி பெறலாம்னு தமிழ்நாடு அரசு கூறி வந்ததன் அடிப்படையில அந்த கியூஆர் ஸ்கேன் முறையினையும் ஊழல் நடக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி சம்பவம் நமக்கு தகவலா கிடைச்சிருக்கு. அது எப்படின்னு ஒரு கேள்வி எல்லார்ட்டையும் எழுந்தது. டாஸ்மாக் குடோன்ல இருந்து ஒயின் ஷாப்புக்கு வர்ற சரக்குகள்ல உள்ள விலைய கியூஆர் ஸ்கேன் கோடு மூலமா கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணிட்டு கடை திறக்கும் போது கூட்டத்தை சமாளிக்க முடியலன்னு சொல்லி பத்து ரூபாய் ஏத்தி விற்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க தெரியுமா? கியூஆர் ஸ்கேன் கோட் மூலமா பண்ணும்போதே கடையில சுத்தமா சில்லறை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட தொகையை ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு போட சொல்லி அதுல பத்து ரூபாயை கம்மியா கொடுத்துட்றாங்க. இதோட நிறுத்தலாம்ல, ஆனா நிறுத்தல. முன்னாடியே ஸ்கேன் பண்ணி வச்ச சரக்கு பாட்டில்களை பார்கள்லையும் கள்ளச்சந்தையிலையும் அதிக தொகையில விற்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். இதெல்லாம் கேட்கும்போது தமிழ்நாட்டில் நடக்கிறது டாஸ்மாக் நிர்வாகமா இல்ல மோசடி நிர்வாகமானு மக்கள் மத்தியில கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் தப்பு இல்லையான்னு மதுக்கடை ஊழியர்கிட்ட கேட்டா அந்த காசெல்லாம் மேலதிகாரிகளுக்கு போகும், வழியை விடு காத்து வரட்டும்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையான்னு குடிமகன்களும் புலம்பிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.